அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம NEET எக்ஸாம்னாலே நமக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஸோ அது ரொம்ப கஷ்டமானது, அந்த எக்ஸாம் எழுதுறதுனாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நிறையா ஃபீல் பண்ணுவோம். அதுவும் இப்போ கரண்ட்டில் டுவெல்த்து படிக்கிறவங்க அல்லது போன வருஷம் டுவெல்த்து படிக்கிறவங்களுக்கு. ஆனால் அறுபத்தைந்து வயது முடிந்தவர் வந்து இந்த NEET எக்ஸாமை இந்த வருஷம் எழுதி MBBS படிப்பில் சேர்ந்திருக்கிறார். அது யார் இவர், இவர் எப்படி படித்தார், அவருக்கு படிப்பதற்கு என்ன உந்துகோலாக இருந்தது அப்படின்ற பற்றிலாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து அன் அகாடமியோட ஒரு கொலாபரேஷன் வச்சுருக்கோம். ஸோ அன் அகாடமி பார்த்தீங்கன்னா NEET கோச்சிங் வந்து கிராஷ் கோர்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதை பற்றிய இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு வாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கோங்க, அப்படி இல்லைன்னா தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். NEET எக்ஸாம்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். அது எப்படி எழுதுறது, ஸோ நிறைய சிலபஸ் இருக்குமே, எப்படி கவர் பண்ணுறது, எப்படி புரிஞ்சுக்கிறது, எங்கெல்லாம் கோச்சிங் போகலாம் அப்படின்னு நிறைய குழப்பங்கள் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் ஆன்லைனில் NEET கோச்சிங் கொடுக்கக்கூடிய, ஆல் ஓவர் இந்தியாவில் NEET கோச்சிங் கொடுக்கக்கூடிய அன் அகாடமி பார்த்தீங்கன்னா Ummeed batch for NEET twenty twenty one அப்படின்ற ஒரு கிராஷ் கோர்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இது எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா வர்ற ஜனவரி தேர்ட் அன்னைக்கு இது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கு எப்படி சார் என்ரோல் பண்ணுறது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அந்த சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஒரு ரெஃபரல் கோடு யூஸ் பண்ணணும். அது என்ன அப்படின்னா S D R R eighty five அப்படின்ற ஒரு கோடை நீங்கள் யூஸ் பண்ணணும். இது கோடை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் சப்ஸ்கிரிப்ஷனில் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஓகே, இந்த கோர்ஸுக்கு யாரெல்லாம் டீச் பண்ண போகிறா அப்படின்னா ஒரு இந்தியாவிலே இருக்கக்கூடிய இதில் நீட்லேயே ரொம்ப திறமையாக இருக்கக்கூடிய ஒரு டாப் எஜுகேட்டரை வச்சு தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த வகையில் டாக்டர் ஆனந்த் மணி இருக்கிறாங்க, அதே மாதிரி அமன் குமார் சிங் இருக்காங்க, அதே மாதிரி தீபக் வாஷிட் இருக்காங்க, விக்ராந்த் கிரர் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே உங்களுக்கு NEET கோச்சிங் எடுக்க போகிறாங்க. இவங்கெல்லாம் என்னென்ன வகையில் எந்தெந்த ஃபீல்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்கன்றதை பார்த்துலாம். டாக்டர் ஆனந்த் மணின்றவங்க NEET எக்ஸ்பர்ட்டு, பயாலஜி, அதேமாதிரி ஆல் இண்டியா ரேங்கில் ஃபோர் சிக்ஸ்டீன் எடுத்தவங்க, ப்ளஸ் ஒன் லேக் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நீட்டில் NEET ஆஸ்பிரண்ட்டுக்கு வந்து மென்டாராக இருந்திருக்காங்க, சொல்லி கொடுத்துருக்காங்க ஒன் லேக் ப்ளஸுக்கு. அதே மாதிரி தீபக் வாஷிட் அப்படின்றவங்க பார்த்துட்டிங்கன்னா கெமிஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்டு. ஸோ இவங்க வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ். அதே விக்ராந்த் கிரர் அப்படின்றவங்க ஐஐடியில் வந்து இப்போ முடிச்சவங்க, ஃப்ரம் பிடெக் முடிச்சவங்க, ஸோ எக்ஸ்பர்ட் அவங்க. அதே மாதிரி அமன் குமார் சிங் அப்படின்றது physics expert, seven plus years teaching experience இருக்கக்கூடியவங்க. இவங்க எல்லாமே உங்களுக்கு கோச்சிங் கொடுக்கக்கூடியவங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில் கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த இன்ஃபர்மேஷனை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் பயன்படுத்திங்க, இல்லைன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வந்து NEET இப்போ வந்து நம்ம டுவெல்த்து படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, போன வருஷம் டுவெல்த்து படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, NEET அப்படின்றத நிறைய பேர் எழுதுறதும் இல்லை. ஐயோ அதை எழுதினாலும் நமக்கு கிடைக்காது அப்படின்ற ஒரு ஆதங்கத்தோடய விட்டுருவோம். ஆனால் ஒரு அறுபத்தி நான்கு வயது முடிந்தவர், இவருடைய பெயர் என்ன அப்படின்னா ஜெய் கிஷோர் பிரதான் அப்படின்றக்கூடியவர். இவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னா ஒடிசாவை சேர்ந்தவர், பர்கர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் இந்த வருஷம் NEET எக்ஸாம் எழுதி இந்த வருடம் வந்து காலேஜில் சேர்ந்திருக்கிறாரு. அதுவும் அரசு கல்லூரியில சேர்ந்திருக்கிறார். அதாவது விம்சர் அப்படின்ற விஐஎம்எஸ்ஏஆர் அப்படின்ற ஒரு அரசு கல்லூரியில இப்ப வந்து வருஷம் சேர்ந்திருக்கிறார். இவர் வந்து ஏன் இப்படி இவ்வளவு தூரத்துக்கு ஆர்வமா இருந்து படிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவருக்கு சிறு வயதுல இருந்தே இவருக்கு வந்து எம் MBBS ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு. இவர் பிறந்த வருடம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இவர் வந்து எழுபதுகளில் வந்து அவருடைய பன்னிரெண்டாம் வகுப்பை முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் MBBSல சேர்றதுக்கு அவரால் முடியல, மருத்துவ படிப்புல சேர்றதுக்கு முடியல. பட் அந்த ஆசை இருந்துகிட்டே இருக்கு. அவரும் இருந்தாலும் பிஎஸ்சியில் சேர்ந்து டிகிரி ஒரு டிகிரி வாங்கிட்டு ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளியில ஆசிரியராக சேர்றாரு. ஆசிரியர் சேர்ந்து ப பணியாற்றி கொண்டிருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல பாரத ஸ்டேட் வங்கியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குது. ஸோ அதில் பாரத ஸ்டேட் பேங்க்ல சேர்ந்துட்டாரு. அப்புறம் இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா மருத்துவம் படிக்கணும்னு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கு. இந்த வேலையை விட்டுட்டு நம்ம சேரலாமா அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும்போது குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அந்த அந்த வேலையை விட விடல. ஆனால் தொடர்ந்து வேலை பார்த்து கொண்டிருக்கும்போது அவர் வந்து பார்த்துட்டீங்கன்னா நாற்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நீட்டு தயாராகும் போது எப்படி முடியும், கஷ்டம்தான். ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை பெண் குழந்தைகள் ரெண்டு பேருமே இப்போ இந்த வருஷம் வந்து நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு இவர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ எப்படி படிக்கணும், அந்த மாதிரி புக்ஸ் வாங்குறது, அவங்களுக்கு புக்கில் சந்தேகம் இருந்தால் தீர்த்து வைக்கும் போது அவரும் சேர்ந்து படித்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. உச்சநீதிமன்றம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னா MBBS படிப்புக்கு வந்து வயது வரம்பு இல்லை அப்படின்ற சொல்லியிருந்தாங்க. ஸோ இவருக்கு பிளஸ் இது ஒரு உந்துகோலா இருந்தது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஆர்டர் வருது, ரெண்டாயிரத்தி இருபதுல எழுதுறாரு, இந்த வருஷம் எழுதுறாரு. ஸோ இந்த இந்த பிளஸ் அவருடைய ஆர்வம் இருந்தது, அவங்க பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறது பிளஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஒரு ஆர்டர் மூலமாக அவருக்கு ஒரு உத்வேகம் கிடைச்சு அவர் வந்து என்ன செய்யறாருன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல NEET எக்ஸாம் எழுதினாரு. அவர் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எண்பதாவது இடத்தை பிடிச்சாரு. அதாவது ஆல் ஓவர் இந்தியால. அவருக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் இடஒதுக்கீட்டில் அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைச்சிருக்கு. ஸோ இது ஒரு வந்து ஒரு பெரிய சாதனைன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்மளாலையும் இது முடியும் அப்படின்ற எண்ணத்தோட நம்மளும் படித்தோம் அப்படின்னா அவ்வளோ அறுபத்தி நாலு வயது முடிந்த அவராலே இந்த NEET எக்ஸாமை பாஸ் ஆக முடியும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பதினேழு வயது பதினெட்டு வயது முடிந்தவங்க தான். ஸோ ஏன் நம்மளால் முடியாது? கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் அவர் படித்தது, டுவெல்த்து படித்து நாற்பது வருடங்களுக்கும் அவருடைய சிலபஸுக்கும் இப்போ இருக்கிறவங்க சிலபஸுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவ்வளோ சிலபஸ் வேரியங்கள் இருந்த போதிலும் அவர் எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் ஏன் நம்மளால் முடியாது? ஸோ அதனால் கரண்ட்டில் டுவெல்த்து படித்தவங்களா இருந்தாலும் சரி, லாஸ்ட் இயர் டுவெல்த்து முடித்தவங்களா இருந்தாலும் சரி, ஸோ NEET எக்ஸாமை பயம் இல்லாமல் ஃபேஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டாக்டர் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ இதை மோட்டிவேஷனலாக இந்த வருடம் எடுத்துக்கிட்டு வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அதனுடைய ரெசல்யூஷனை எடுத்துகிட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். Thank you.